This video sponsored by SBO Digital Marketing Company. இதன் மூலியமாக நம்ம வீட்டில் இருந்தபடியே Facebook, Instagram மூலியமாக பணம் சம்பாதிக்கவும் முடியும், அதே சமயம் கற்றுக்கொள்ளவும் முடியும். Many more details contact WhatsApp number.
5 நிமிடத்தில் சம்பாதிக்கக்கூடிய இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்க விரும்பும் நண்பர்கள் இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
சுயம் பிரகாச நித்யானந்த பிரம்மஸ்வரூபத்தினை அறியாது அஞ்ஞானமென்னும் திமிரத்தால் குருடாயிருந்த எங்களுடைய கண்களை ஞானமென்னும் அஞ்ஞான சலாகையால் திறந்த தேசிகேந்திரரே, தேவரீருடைய திவ்ய திருவடி கமலங்களுக்கே நமஸ்காரம். தாகந்தீர்த்த தனி பேருங்கடலேயன் மோகமூட்டி முடித்ததவசியே, வேகங்காட்டி விளக்கிய வேதியா, வேகங்காட்டி விளக்கிய வேதியா, நாகவல்லியன் நாயகா போற்றியே. ஆதியே துணை. ஆண்டவர்கள் திருவாக்கியம். மலிவாக கிடைக்கிறதென்று ஒருவன் மரத்திலே செய்த மாடு வாங்கினானாம். பிறகு அதனை அவனே சுமந்து கொண்டு திரிந்தான். அதை வண்டியிலே கட்டி இவன் இழுத்து கொண்டு போனான். அது தின்பதற்கு பதிலாக தானே தின்றான். அது தண்ணீர் குடிப்பதற்கு பதிலாக தானே தண்ணீர் குடித்தான். இப்படி இருந்தபோது ஒரு திசையில் போனான். அங்கே ஒரு குடியானவன் அவனுக்கு நிசமான ஒரு மாட்டை கொடுத்தான். பிறகுதான் மாட்டின் உபயோகம் அவனுக்கு தெரிய வந்தது. அதுபோல நகல் தெய்வத்தை வைத்துக்கொண்டு அதற்கு படைப்பதாக சொல்லி நீயே சாப்பிட்டு கொண்டிருந்தாய். அதுதானே நீ செய்து கொண்டிருந்த வழிபாடு.
எம்மிடம் வந்து நிஜமான தெய்வத்தை கண்ட பிறகு அல்லவா நீ வழிபாட்டின் பயனை பெற்றாய் என்று நாசிக்கு வெளியே மூச்சு ஓடா தவமுடைய ஊன் உறக்கமற்ற நமது குலதெய்வம் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்தருளியுள்ளார்கள். அனைவருக்கும் நமஸ்காரம்.